ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது MULTI ஆர்டர் பரிதாபங்கள். இந்த MULTI ஆர்டர் பரிதாபங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லோரும் சந்திச்சிருப்பீங்க, நானும் சந்திச்சிருக்கேன். பட் முதல் முறையாக சந்திக்கும் போச்சில் நீங்கள் வந்து பதட்டமாக டெலிவரி பண்ணீங்களா இல்லை வந்து நார்மலாக டெலிவரி பண்ணீங்களா ஃபுட் டெலிவரி போயிட்டு அப்படிங்கிறத வந்து ஷேர் பண்ணுங்கள். நான் முதல் தடவை சந்திக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து பதட்டத்தோடு தான் டெலிவரி பண்ணேன். அது காரணம் பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமர் அந்த மாதிரி நமக்கு அமைஞ்சிருச்சு. ஸோ அந்த ஆர்டர் வந்த டைம் எப்போ பார்த்தீங்கன்னா மதியம் பீக் ஹவரில் வந்த ஆர்டர், ஓகேங்களா. கரெக்டாக பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் நம்ம பிக்கப் பண்ணுறதுக்கு ரெஸ்டாரண்ட் போயிட்டோம். ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் பிக்கப் பண்ணுறதுக்கு 15 நிமிஷம் கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. ஸோ ஆர்டர் வந்து பிக்கப் டைம் வந்து நெருங்குது, ஓகேங்களா. நெருங்கும் போச்சில் பார்த்தீங்கன்னா அடுத்த ஆர்டர் அசைன் ஆகுது, அடுத்த ஆர்டர் அசைன் ஆகுது. இப்போ இந்த ஆர்டர் ஃபஸ்ட்டு வந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா பிக்கப் வந்து என்னது ஆர்டர் ஃபுட் ரெடி, ஆர்டர் வந்து பிக் பண்ணோம். பிக் பண்ணிட்டு அடுத்த ஆர்டருக்கு அடுத்த ஹோட்டல் போகணும். எப்படி இந்த ஒரே ஹோட்டலும் கிடையாது, அடுத்த ஹோட்டலுக்கு போனோம். பிக் பண்ணியாச்சு. பிக்கப் பண்ணிட்டு பண்ணால் அடுத்த ஹோட்டலுக்கு போகிறேன். அடுத்த ஹோட்டலுக்கு போனால் அங்கே ஒரு 5 நிமிஷம் பிக்கப் பண்ணணும். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ஃபஸ்ட்டு நம்ம பிக் பண்ணியிருப்போம் ஆர்டரு, அந்த கஸ்டமர் என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃபோனை போட்டாங்க. ஃபோனை போட்டு, ப்ரோ எங்கே இருக்கீங்க, அங்கேயே ரொம்ப நேரம் காமிக்குது, இன்னும் வரவே இல்லை, ஆர்டரை பிக் பண்ணிட்டு என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, இன்னும் டெலிவரி பண்ண கொண்டு வரலையா, நானே பசிக்குது ஆர்டர் போட்டிருக்கேன், எனக்கு இப்போ தான் வந்து ஃப்ரீ இது என்னோடய லன்ச் டைம் தான், அந்த டைம் தான் நான் ஆர்டர் போட்டிருக்கேன், கரெக்டாக வரணும்னு சொல்லி தான் ஆர்டர் போட்டிருக்கேன், நீங்கள் என்னென்னா அங்கேயே இருக்கீங்க, சீக்கிரம் டெலிவரி பண்ணுங்க ப்ரோ அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணேன்னா மறுபடியும் பேசுகிறேன் அந்த டைம், ஓகேங்களா. சார் இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா MULTI ஆர்டர், உங்கள் ஆர்டர் பிக் பண்ணியாச்சு, ஆனால் அடுத்த ஆர்டரும் எனக்கு பிக் பண்ணால் தான் உங்கள் ஆர்டர் உங்களுக்கு டெலிவரி பண்ணுற மாதிரி எனக்கு மேப் காட்டும், அதனால் அப்போ தான் வந்து தர முடியும் அப்படின்னு சொன்னேன். அந்த கஸ்டமர் வந்து அதை எப்படி என் ஆர்டர் தான் நான் ஃபஸ்ட்டு போட்டுறேன், நான் தான் இப்போ என் ஆர்டர் தான் ஃபஸ்ட்டு பிக்கப் பண்ணீங்க, எப்போ எனக்கு தான் ஃபஸ்ட்டு டெலிவரி பண்ணணும், ஏன் இவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. அதாவது அவரால் வந்து புரிஞ்சுக்கிற முடியல, ஓகேங்களா. அது காரணம் வந்து அவரோட பசியாக இருக்கலாம். அந்த பசியில் வந்து ஆர்டர் போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் இவ்வளோ பிரச்சனை. ஏன்னா ரெஸ்டாரண்ட் நம்ம அதுக்கு 15 நிமிஷம் வெயிட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் போகிற டைம்லாம் இருக்குது, அதெல்லாம் அதுக்கு முன்னாடி அவர் ஆர்டர் போட்ட டைம் இருக்கும், எவ்வளோ முன்னாடி ஆர்டர் போட்டால் அதெல்லாம் இருக்குது, ஓகேங்களா. ஸோ அதனால் என்ன பண்ணுறாரு, அவரோட ஆதங்கத்தை நம்மகிட்ட பேசுகிறாரு, அவரோட பசியில், ஓகேங்களா. நான் வேறு சரி அடுத்த ஆர்டர் பிக்கப் பண்ண அங்கே வெயிட் பண்ணால் 14 நிமிஷம் ரைட்டு, இந்த ஆர்டரையும் பிக்கப் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு பார்த்துட்டு பிக்கப் பண்ணால் இந்த ஆர்டர் பிக்கப் பண்ணியாச்சு. இதில் என்ன ட்விஸ்ட் பார்த்தீங்கன்னா நமக்கு மொதல் முறை ஒரு ஆர்டர் பிக்கப் பண்ணால அந்த கஸ்டமருக்கு நம்ம வந்து ரெண்டாவது டெலிவரி பண்ணணும். இப்போ ரெண்டாவது பிக்கப் பண்ணமே அந்த ஆர்டர் தான் முதல் டெலிவரி பண்ணணும். இந்த ஆர்டரை கஸ்டமர் வந்து போட்ட கஸ்டமரு செம காண்டில் இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். நான் என்ன பண்ணுறேன்னா இந்த ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டு இதை தான் மேப் காமிக்கும், சரி ரைட்டு, இது வந்து போகிற வழியும் கிடையாது, கொஞ்சம் ஆப்போசிட்டில் போய் டெலிவரி பண்ணணும். ஒரு 2 கிலோமீட்டர் ஆப்போசிட்டில் போய் டெலிவரி பண்ணிட்டு மறுபடியும் இந்த ரூட்டுக்கு நம்ம ரிட்டர்ன் போகணும், ஓகேங்களா. பிக்கப் பண்ண இடத்துல 2 கிலோமீட்டர் ரிட்டர்ன் ரிவர்ஸ் போகும்போது என்ன பண்ணுறாரு, கஸ்டமர் வாட்ச் பண்ணிட்டே இருந்திருக்காரு. அந்த கஸ்டமர் மறுபடியும் ஃபோனை போடுறாரு, எங்கே போகிறீங்க, என் ஆர்டர் டெலிவரி பண்ணுறதுக்கு இந்த பக்கம்லாம் வரணும், ரூட் தெரியலையா அப்படின்னு கேட்டார். சார் இந்த மாதிரி இல்லைங்க சார், நான் ரெண்டாவது ஒரு ஆர்டர் பிக்கப் பண்ணால அந்த ஆர்டர் தான் முதல்ல டெலிவரி பண்ண வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னேன். அவர் காட்டு கற்று கத்த ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ அது வந்து அப்போல்லாம் நமக்கு வந்து அந்த அளவுக்கு அனுபவம் கிடையாது ஃபஸ்ட் டைமில். சரி ரைட்டு திட்டுறாரு, இல்லைங்க சார் அது டெலிவரி பண்ணிட்டு தான் வர முடியும், ஸோ நீங்கள் வேணால் ஜொமேட்டோ டீமில் பேசி பாருங்க அப்படின்னாச்சு. ஸோ அவருக்கு அதை ட்ரை பண்ணி பார்த்தா தெரியல, ஜொமேட்டோ டீம்லேருந்து கால் வந்துச்சு நமக்கு இந்த ஆர்டர் டெலிவரி பண்ணி முடிச்சதுக்கப்புறம். இதை ஒரு நிமிஷம் ஜொமேட்டோ டீமுக்கு தெரியாதான், ஒரு டெலிவரி பார்ட்னர் 2 ஆர்டர் டெலிவரி பண்ண போகிறாங்க, அதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும், இந்த ஃபஸ்ட் ஆர்டருக்கு டெலிவரி பண்ண போகிறது எவ்வளோ தூரத்தில் போய்கிட்டு இருக்காரு, அவங்க டெலிவரி பார்ட்னர் என்ன கேட்பாங்க, கஸ்டமர் கேர்லேருந்து கால் பண்ணி, சார் இந்த ஆர்டர் டெலிவரி பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் சார், இப்போ தான் ஃபஸ்ட் ஆர்டர் டெலிவரி பண்ண போகிறேன், அதுக்கப்புறம் தான் அந்த ஆர்டருக்கு எவ்வளோ தூரம் இருக்குது அப்படிங்கிறத என்னால் பார்க்க முடியும் மேப்பில் அப்படின்னு சொன்னால், அப்படிங்களா அப்படின்னு கூட சொல்ல மாட்டாங்க. இல்லை அது கொஞ்சம் சொல்லுங்கள் சார், அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள் எவ்வளோ தூரம் அப்படின்னு. சார் தெரியாது, எத்தனை கிலோமீட்டர் எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னால், சரி வெயிட் பண்ணுங்கள் சார் சொல்லிட்டு மறுபடியும் வந்து கஸ்டமருக்கு அவங்க கால் பண்ணி பேசுவாங்க போல் இருக்கு. சார் இந்த ஆர்டர் வந்து வருவாங்க, இந்த ஆர்டர் டெலிவரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வருவாங்க சொல்லுவாங்க போல. கஸ்டமர் மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த ஆர்டர் போட்ட கஸ்டமர் மறுபடியும் நமக்கே ஃபோன் பண்ணுறது, எங்கே சார் இருக்கீங்க, சீக்கிரம் வாங்க, பசிக்குது, ஆர்டர் போட்டிருங்க, மறுபடியும் அதிலிருந்து ஆரம்பிப்பார். ஸோ ஆரம்பித்த அந்த கஸ்டமர் தான், ஓகேங்களா. அப்புறம் இங்கேருந்து பிக்கப் பண்ணி எவ்வளோ ஒரு வழியாக அந்த ஆர்டர் டெலிவரி பண்ண முடியல, டிராஃபிக் சிக்னல் எல்லாம் நின்று போக முடியல, லேட் ஆயிடுச்சு. அந்த கஸ்டமரோட முகம் நம்ம டெலிவரி பாயிண்ட்லேயே கொடுக்க முடியல, செம்ம வெறுப்பில் இருந்தார். இதனால் வந்து யாருக்கு தெரியுமா பிரச்சனை, கஸ்டமருக்கும் டெலிவரி பார்ட்னருக்கும் தான் மோதல் நடக்குது. இதில் ஜொமேட்டோவுக்கு வந்து பிரச்சனையே கிடையாது, கம்முன்னு போயிடுவாங்க, ஓகேங்களா. ரீசெண்ட் டைமில் ஒரு அப்டேட் கொண்டு வந்திருந்தாங்க. என்னென்னா, ஒரு ஆர்டர் பிக்கப் பண்ண MULTI ஆர்டரில் ஒரு ஆர்டர் பிக்கப் பண்ணிட்டு இன்னொரு ஆர்டர் பிக்கப் பண்ணுற போகும்போதுல அந்த ஆர்டர் வந்து ஃபுட் ரெடி ஆகலைன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ஆர்டரை மட்டும் டெலிவரி பண்ணுற வைக்கிற மாதிரி அந்த ஆர்டரை வந்து அடுத்த டெலிவரி பார்ட்னருக்கு அசைன் பண்ணுற மாதிரி வச்சுட்டாங்க. கேன்சல் ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆயிரும், ஓகேங்களா. ஸோ அப்படி கொடுத்துருந்தாங்க. அது யாருக்காக ரெடி பண்ணாங்க, எதுக்காக அந்த அப்டேட்டை மறுபடியும் வந்து கைவிட்டாங்கன்னு தெரியல ஜொமேட்டோ டீமு. இதை கொஞ்சம் சரி பண்ணலாம். இதனால் வந்து மோதல் யாருக்கு தெரியுமா வரும், கஸ்டமருக்கும் டெலிவரி பார்ட்னர் தான் வரும். இன்னொரு விஷயம், இந்த MULTI ஆர்டரை டெலிவரி பண்ணுற MULTI ஆர்டர் அசைன் பண்ணி வைக்கிறீங்களா முதல்ல ஒரு டெலிவரி பார்ட்னருக்கு, அந்த டெலிவரி பார்ட்னருக்கு வந்து காட்டுற மாதிரி கஸ்டமருக்கு வந்து MULTI ஆர்டர் வந்து டெலிவரி பார்ட்னர் பண்ண போகிறாங்க, உங்களுக்கும் இன்னொருத்தருக்கும் பண்ண போகிறாங்க, பண்ணிட்டு தான் வருவாங்க. அதோட மூவ்மெண்ட் வந்து நீங்கள் ஆப்பில் வாட்ச் பண்ணலாம், இவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறத ஷோ பண்ணலாம். இன்னொரு அதை கொஞ்சம் காமிக்கலாம். அதை வந்து காமிக்கிறதே இல்லை. கஸ்டமர் கேட்டால் அப்படிலாம் எனக்கு ஒன்றும் இல்லைங்க சார், அது ஒரு மெசேஜும் கிடையாது, எதுவுமே கிடையாது, எனக்கு வரல அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த கம்ப்ளைண்ட்டை கொஞ்சம் ஜொமேட்டோ டீம் வந்து அதை ரெடி பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகேயா. ஸோ வேறாச்சும் இன்னும் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் வந்து பண்ணலாம். இந்த மாதிரி MULTI ஆர்டரில் வந்து கஸ்டமருக்கும் zomato delivery பார்ட்னருக்கும் ஜொமேட்டோ டீமுக்கும் வந்து பிரச்சனை இல்லாத வகையில் வந்து டெலிவரி பண்ணலாம். முக்கியமான இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, night time late night delivery பண்ண இந்த மாதிரி MULTI ஆர்டர் போனோம்னா என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, ரெண்டு ஆர்டர் டெலிவரி பண்ண போகும். ஃபஸ்ட் ஆர்டர் நம்ம டெலிவரி பண்ண போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து கஸ்டமர் கால் எடுக்காமல் இருக்கலாம். லொக்கேஷன் வரைக்கும் போயிடுவோம், கஸ்டமர் கால் பிக் பண்ணாமல் தூங்கிடுவார். ஸோ இதே டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆர்டர் போட்டிருப்பார்ல, ட்ராப் பாயிண்ட் போகிற மாதிரி இருக்கும். அந்த கஸ்டமர் கால் பண்ணி கேட்பார், என்ன ப்ரோ இன்னும் வரவே இல்லை அப்படின்னு கேட்க சார் இந்த மாதிரி ஃபஸ்ட் ஆர்டருக்கு வந்தேன், அந்த கஸ்டமர் கால் பண்ண எடுக்கவே இல்லை, வெயிட் பண்ணி அப்படின்னு சொன்னோமே, இல்லை ப்ரோ சீக்கிரம் வாங்க ப்ரோ, நான் போட்ட ஃபுட்டு வந்து ஆறியே போயிருக்கும், எவ்வளோ நேரம் ஆச்சு ஆர்டர் போட்டு அப்படின்னு சொல்லுவார். அது சொல்லும்போது உண்மை நியாயம்தான். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் நான் ஃபஸ்ட்டு இப்போ வந்திருக்கலாம் டெலிவரி பாயிண்டில், அந்த கஸ்டமரு ஃபோன் எடுக்கலைன்னா அந்த இடத்துல நான் கிட்டத்தட்ட 10 இல்லை 15 நிமிஷம் வெயிட் பண்ணி தான் ஆகணும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் எனக்கு கஸ்டமர் சப்போர்ட் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ஆர்டர் வந்து கேன்சல் பண்ணி கொடுக்குறதோ இல்லை ரிட்டன் போடுறதோ பண்ணுவாங்க. அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணி ஆகணும். இதில் இன்னும் டைம் எக்ஸ்ட்ரா போகும். அதுக்கப்புறம் அந்த கஸ்டமர் டெலிவரி பாயிண்ட் போகணும். அந்த கஸ்டமர் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபுட்டு வந்து கண்டிப்பாக வந்து ஆறிய போயிடும். இதனால் பார்த்தீங்கன்னா அந்த கஸ்டமரும் பாதிக்கப்படுறாரு, ஜொமேட்டோ மேலே உள்ள நம்பிக்கையும் இழக்கிறாங்க. ஸோ இது வந்து கொஞ்சம் பிரச்சனை. அதாவது MULTI ஆர்டரில் வரும்போது வந்து இந்த மாதிரி பிரச்சனை தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் முடிவு எடுத்து பண்ணலாம் ஜொமேட்டோ டீம் அப்படிங்கிறது என்னோட வேண்டுகோள்.
எல்லா டெலிவரி பார்ட்னரும் வந்து இதை பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த MULTI ஆர்டர் வந்து எந்தளவுக்கு டிஃப்ரெண்ட் பண்ணி கொடுக்கலாம். இடையில கொண்டு வந்து அந்த சேஞ்ச் வந்து நல்லா தான் இருந்துச்சு. பட் ஏன் மாற்றம் பண்ணாங்க, மறுபடியும் வேண்டான்னு பண்ணாங்கன்னு தெரியல. ஸோ ஏன் ஜொமேட்டோவுக்கு எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியல. ஓகேங்களா? ஸோ இதுதான் நண்பா, வேற ஒன்றும் கிடையாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு வீடியோவில். பாய்.